நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். Twenty four news tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அரசு பள்ளியில் தமிழ் கூடல் நிகழ்ச்சி. தமிழகம் முழுவதும் அனைத்து பள்ளிகளிலும் தமிழ் கூடல் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி அரியலூர் மாவட்டம் சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் கூடல் நிகழ்ச்சி பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னதுரை அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பள்ளி மேலாண்மை குழு கருத்தாளர் இலக்கியா அவர்கள் கலந்து கொண்டு பேசுகையில், உலகில் முதல் மொழியாம் நம் தாய்மொழி தமிழ் மொழியை அனைவரும் போற்ற வேண்டும். தமிழ் மொழியில் எண்ணற்ற இலக்கண இலக்கியங்கள் உள்ளன. உலகம் முழுமைக்கும் எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய வகையில் திருக்குறள் நூல் உள்ளது. தொல்காப்பியம், பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள், பாரதியார், பாரதிதாசன் கவிதைகள் எண்ணற்றவை தமிழ் மொழியில் உள்ளன. அத்த அத்தகைய நூல்களை கற்று தமிழ் மொழியில் ஒவ்வொரு மாணவர்களும் புலமையை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தமிழனும் தமிழ் மொழிக்கு ஏதேனும் ஒரு வகையில் தொண்டாற்ற வேண்டும். அன்னை தமிழை அகிலம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்றார். நிகழ்ச்சியில் பாரதியார், பாரதிதாசன் கவிதைகள், திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டிகள் நடைபெற்றன. வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. முன்னதாக தமிழ் ஆசிரியை அபிராமி அனைவரையும் வரவேற்றார். ஆசிரியர்கள் தனலட்சுமி, செந்தில்குமரன், வெங்கடேசன், அந்தோணி, டேவிட், பயிற்சி ஆசிரியர்கள் கார்த்திகா, காஞ்சனா ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். நிறைவாக ஆசிரியர்.